ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம் ஹேர்பினை வச்சு ஒரு செவன் டிப்பு பார்க்க போகிறோம். Welcome back to En Samayal Arayi. பத்து ரூபா ஹேர்பின்ல இவ்வளோ டிப்பு இருக்கான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போது டிப் நம்பர் ஒன் பார்க்கலாம். இப்போ நாம் ஓதுவோம், ஏதாவது ஒரு ஜூதில் நாம் மன்சிலோ இல்லை ஏதோ ஒரு இது ஓதிக்கிட்டு இருப்போம். அப்போதைக்கு இடையில ஒரு முக்கியமான வேலை வந்துடும், இல்லாட்டினா ஃபோன் கால் வந்துடும். அந்த டயத்தில் நாம் எந்த பக்கத்தில் நாம் ஓதணுங்கிறதே மறந்துடுவோம். அதனால் இந்த மாதிரி ஒரு ஹேர்பின் எடுத்து நாம் சொருவி வச்சுக்கிட்டா அது வந்து நமக்கு கரெக்டாக நாம் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து திருப்பி கண்டினியூஸாக நாம் ஓதலாம். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாம் படிக்கிற பிள்ளைங்களும் படிச்சிட்டு இருப்பாங்க, ஃபில்லிங் the blanks இந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. ஃபேனில் அந்த பேஜ் வந்து பறக்கும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பிள்ளைங்கள்ட்ட ஹேர் பின்னை கொடுத்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்காங்கம்மா அப்படின்னு சொன்னாக்க ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எழுதுவாங்க. அது வந்து பறக்காது. பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது டிப் நம்பர் டூக்கு போகலாம். இப்போ ஒரு ஆங்கர் எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஆங்கர் பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது, இந்த மாதிரி கம்பியில் இல்லை. அதனால் நான் ஒரு கட்டு கம்பியில் நானே இதை வளைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போது நாம் ஹேர்பின் எடுத்து இந்த மாதிரி ஷேப்பில் நாம் வளைச்சி இந்த மாதிரி நாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நாம் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு, இது எதுக்கு நாம் யூஸ் பண்ணுறோன்னா, சாவி கொத்து, இந்த மாதிரி ஐடி கார்டு, இந்த மாதிரி நாம் போட்டு இந்த மாதிரி நாம் மாட்டி வச்சுக்கலாம். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் நாம் வீட்டில் மாட்டுற சாவி கொத்துலையும் இந்த ஹேர்பின்னை நாம் ஹோல்ஸ் இருக்கிறதுல இந்த மாதிரி நாம் மாட்டி வச்சுக்கிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இப்போது டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா தான். இப்போது நாம் துணி காய போடுவோம். அந்த டயத்தில் நாம் கிளிப்பு இந்த மாதிரி இல்லாத இருக்கும். அந்த டயத்தில் இந்த மாதிரி ஹேர் பின்னை நாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா துணி பறக்காது. அப்படி மேலே உங்களுக்கு தடிமனான கயிறாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சைடில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பறந்து போகாது துணி. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் ஃபோருக்கு போகலாம். இப்போது காலாண்டரு நாம் மந்த்லி காலாண்டரு, டெய்லி காலாண்டரு இந்த மாதிரி நம்ம வச்சுருப்போம். இந்த மந்த்லி காலாண்டர் ஃபேனில் ரொம்ப பறக்கும். நைட்லாம் தூங்க முடியாது, ஒரு மாதிரி சத்தமாக இருக்கும். இந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி நம்ம ஹேர் பின்னை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா அது வந்து பறக்காது, நமக்கும் டிஸ்டர்ப் இருக்காது. இப்போது டிப் நம்பர் ஃபைவ்க்கு போகலாம். இப்போது நாம் ப்ளவுஸு நாம் வச்சுருப்போம், போட்டுக்குவோம். திடீர்னு நாம் எங்கேயாவது கிளம்பும் போது இந்த கழுத்து பக்கம் கொஞ்சம் லூஸாக தொங்குற மாதிரி இருக்கும். அப்போ இந்த கழுத்து பக்கத்தை நம்ம தச்சிட்டு இருக்க முடியாது. அதனால் இதை ஒரு மடக்கு மடக்கி, இந்த சைடு ஒரு மடக்கு, அந்த சைடு ஒரு மடக்கு, உங்களுக்கு எந்த சைடு லூஸாக இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஹேர் பின்னை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு தைச்சது மாதிரியே ரொம்ப ஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் கை லூஸாகிடுச்சு, கை சோல் கை வந்து லூஸாகிடுச்சுனாக்கா அந்த டயத்தில் நாம் இந்த மாதிரி ஹேர் பின்னை நாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாவது நம்ம கிளம்பும் போது இந்த மாதிரி நிறையா பிரச்சனை வரும், ப்ளவுஸு லூஸாக இருக்கும். அப்போது வந்து இந்த கையை எடுத்து நம்ம தச்சிருக்க பக்கத்தை எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை ரெண்டாக மடக்கிக்கோங்க. அதை வந்து அப்படி சைடில் கொஞ்சம் மடக்கி உங்களுக்கு எவ்வளோக்கு லூஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மடக்கி ஹேர் பின்னை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கனாக்கா இது வந்து கலடவே கலடாது. உங்களுக்கு ஹேர் பின்னை வச்சுருக்கிறதே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஐடியா. நம்ம எங்கேயாவது கிளம்பும் போது நம்ம தச்சிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது பிள்ளைங்களோட டிஷர்ட்லாம் இருக்கும். கழுத்து வந்து எலாஸ்டிக்கில் இருக்கிறதுனால கொஞ்சம் லூஸ் ஆகிடும். நம்ம வெயிலில் காய போட்டு காய போட்டு லூஸ் ஆகிடும். அந்த டிஷர்ட்டை இந்த மாதிரி நாம் செஞ்சுக்கலாம். இப்போது ப்ளவுஸில் ஹேர் பின் இருக்கிறதே தெரியல பாருங்கள். இப்போது நாம் டிஷர்ட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த கழுத்து சைடு ரெண்டாக மடக்கி நாம் ஹேர் பின்னை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி பிள்ளைங்களுக்கு இந்த இடத்துல கழுத்து பக்கம் சுருக்கமாக அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஷோல்ட்ரு பக்கம் நீங்கள் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சுருக்கமாக இருக்கிறது பிள்ளைங்களுக்கு பிடிக்கலன்னா ஷோல்ட்ரு பக்கம் நீங்கள் அதே போல் மடக்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது, தைச்சது மாதிரியே இருக்கும். இப்போது டிப் நம்பர் சிக்ஸுக்கு போவோம். இப்போது இன்ஸ்கர்ட்டை இன்ஸ்கர்ட்டில் வந்து நாடா உள்ளே போயிடும். நம்ம வாஷிங் மிஷினில் துவைச்சா கொண்டா நாடா சிக்கிக்கிட்டு கண்டிப்பாக உள்ளே போயிடும். அதனால் நாம் ஒரு ஹேர்பினை எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி உள்பாவோட உள்ளார இந்த ஹோல்குள்ளார நாம் உள்ளே விட்டு அப்படியே நாம் எடுத்துக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நாம் எடுத்துக்கணும். இப்போ வந்துருச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் அந்த நாடாவை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டை சுருக்கத்தை நாம் எடுத்து விடுவோம். பார்த்தீங்களா, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது டிப் நம்பர் செவன், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நாம் ஹேர்பினை இந்த மாதிரி நாம் ஆங்கரில் வச்சுருந்தோம்ல, அந்த ஹேர்பின் தான் அந்த மாதிரி வளைச்சி வச்சுருந்ததை எடுத்துக்குவோம். இதில் நான் ஒன்று எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி டபிள்யூ ஷேப்பில் நான் வளைச்சி இந்த மாதிரி ஃபோன் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.